அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி செங்குந்தர் முதலியார். பெயர் கோமதி. வயது 29. படிப்பு பிஇ. வேலை தனியார் நிறுவனம். சம்பளம் 25,000. ராசி கும்பம். நட்சத்திரம் சதயம். லக்கணம் கடகம். அப்பா சொந்த தொழில், அம்மா குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் தங்கை ஒருவர். சொந்த வீடு இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு. பொருந்தும் ஜாதகம். 32 வயதுக்குள் படித்த அரசு வேலையில் உள்ள ஓரளவு வசதியான செங்குந்தர் மணமகன் தேவை. பெண் குறிப்பு: ஈரோடு, நாமக்கல், சேலம் மாவட்ட பகுதியை சேர்ந்தவர் மட்டும். மேலும் தகவல் குரு திருமண தகவல் மையம்.